வணக்கம். இன்றைய நாளிதழ் செய்திகள் பார்ப்போமா? பெஞ்சல் புயலால் பேய்மழை, வெள்ளத்தில் மிதக்கும் புதுவை விழுப்புரம். மயிலம் பகுதியில் ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டர் கொட்டி தீர்த்தது. குடியிருப்புகளில் தண்ணீர் புகுந்து போக்குவரத்து மின்சாரம் துண்டிப்பு. கடலூர், திருவண்ணாமலை, வேலூரில் வெள்ள பாதிப்பு. பெஞ்சல் புயலால் ஏற்பட்ட பாதிப்புகளை பார்வையிட மத்திய குழுவை அனுப்பி வைக்க ஒன்றிய அரசை கேட்க உள்ளோம். முதல்வர் மு க ஸ்டாலின் பேட்டி. புயலால் மூடப்பட்டிருந்த சென்னை விமான நிலையம் வழக்கம் போல் செயல்பட தொடங்கியது. அரசு மேற்கொண்ட முன்னெச்சரிக்கை நடவடிக்கையால் சென்னை நிம்மதியாக உள்ளது. முதல்வர் மு க ஸ்டாலின் பேட்டி. பெஞ்சல் புயல் வலுவிழந்து மழை படிப்படியாக குறையும். புயல் பாதிப்புகளை கணக்கெடுத்து நிவாரண உதவி வழங்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். நடிகர் விஜய் பேசுவதில் எதுவும் இல்லை. புதிதாக வருபவர்களை பார்த்து நாங்கள் பயப்பட மாட்டோம். லண்டனிலிருந்து சென்னை திரும்பிய அண்ணாமலை பேட்டி. பெஞ்சல் புயலால் கொட்டி தீர்த்த அதிக கனமழை. விழுப்புரம், கடலூர், மரக்காணத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேரில் ஆய்வு. பயிர் சேதங்களை குறித்து கணக்கெடுப்பு நடத்தி விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்கப்படும் என உறுதியளித்தார். சென்னையில் வழக்கமாக மழைநீர் தேங்கும் இடங்களில் தண்ணீர் தற்போது தேங்குவது இல்லை. சென்னை தத்தளிக்கவும் இல்லை, தப்பிக்கவும் இல்லை, நிம்மதியாக உள்ளது. முதல்வர் மு க ஸ்டாலின் பேட்டி. ஆளுநர் விழாவில் தமிழ்தாய் வாழ்த்து பாதியில் நிறுத்தம். தேசிய கீதம் பாடியதால் சர்ச்சை. அனைவருக்கும் சமமான வாய்ப்பு கிடைக்கும் வரை முன்னேற முடியாது. நாட்டின் பொருளாதாரம் குறித்து ராகுல் காந்தி கவலை. சரிதான். மழைநீர் விரைந்து வெளியேற்றம். வியாசர்பாடி பெரம்பூரில் போக்குவரத்து சீரானது. மின்கம்பி அறுந்து வாலிபர் உயிரிழப்பு. ஒடிசாவிலிருந்து கடத்திய இருபது கிலோ கஞ்சா பறிமுதல், இருவர் கைது. தொழிலதிபர் வீட்டை உடைத்து எண்பத்தைந்து சவரன் கார் திருடிய வாலிபர் கைது. எடப்பாடி விமர்சனம் செய்தால் திமுக ஆட்சி சிறப்பாக உள்ளது என்று அர்த்தம். ஆர் எஸ் பாரதி பேச்சு. சாதிக்க முடியவில்லை என்ற மன உளைச்சலில் அசோசியேட் டைரக்டர் இயக்குனர் தூக்கிட்டு தற்கொலை. உருக்கமான கடிதம் சிக்கியது. மழை வெள்ளத்தின் போது எடப்பாடி காரில் டயர் கூட மழை நீரில் நனையவில்லை. அமைச்சர் சேகர்பாபு சுளிர். அப்பப்பா. அண்ணாநகர் பெரம்பூர் பகுதியில் சாலையில் விழுந்த இருபத்தி இரண்டு மரங்கள் அகற்றம். பெஞ்சல் புயல் காரணமாக சூறைக்காற்று சென்னையில் தரையிறங்கிய போது நடுவானில் குலுங்கிய விமானம். வீடியோ வைரல். முன் விரோத தகராறில் மளிகை கடைக்காரருக்கு ஓட ஓட சராமரி வெட்டு. அதிமுக பிரமுகர் மகன் உள்பட இரண்டு பேர் கைது. நன்றி.